மயிலாடுதுறையில் பாமகவுக்கு அந்த கள நிலவரன்றது எப்படி இருக்குது? போகிற இடத்துல மக்கள் என்ன சொல்கிறாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிராமங்கள் மட்டுமல்ல, நகர்ப்புறம், மாநகரம், பேரூராட்சி செல்கின்ற அனை அனைத்து இடங்களிலும் அனைத்து தரப்பு மக்களும் மகத்தான வரவேற்பு அளிக்கின்றார்கள். போய் செல்லுகின்ற இடமெல்லாம் மாலை, ச சால்வை, மரியாதை, ஆலமிடத்தில், பூசணிக்காய் உடைத்தல் என்பது பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துகிறது.
மயிலாடுதுறை தொகுதியில் என்ன மாதிரி பிரதான வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க போகிற இடத்துல வாக்காளர்களுக்கு? நீங்கள் ஏதாவது அறிவிச்சிருக்கீங்களா?
அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் ம மாவட்டத்தில் த மயிலாடுதுறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கேந்திர வித்யாலயா பள்ளி, அதே போல் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் வேளாண்மை கல்லூரி, இதெல்லாம் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தரோம் சொல்லுகின்றோம். அதே போல் தமிழர்களுக்கு ஒரு பெருமை சேர்த்தக்கூடிய மிகப்பெரிய மகத்தான வரலாறை இன்றைய பிரதமர் இன்றைய இளைய தலைமுறைக்கும் அரசாங்கத்துக்கும் எடுத்துக்காட்டுகிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு செங்கோல் திருவாடுதுறை ஆதீனத்தின் மூலமாக செய்து தயாரிக்கப்பட்டு அது அங்கே வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பெருமையை தமிழர்களுக்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த அதனால் அந்த செங்கோல் என்ற பெயரில் டெல்லியிலிருந்து சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம் வழியாக திருச்சி சென்றடையக்கூடிய வகையில் அனைத்து ரயில் நிலையங்களும் நின்று செல்லக்கூடிய வகையில் செங்கோல் பெயரில் ரயில் விடுவதற்கு அனைத்து வழிவகைகளும் செய்வோம்.
இப்போ வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி, பாஜக கூட்டணி களத்திலேயே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து அதிமுகவினர் வந்து முன்வைக்கிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அவர்களோடது அறியாமை. களத்தில் நிற்கின்றவர்களிடம் உண்மை நிலவரம் தெரியும். அதற்கு அது தேர்தல் முடிந்த பிறகு தெரியும். அது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு, தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கணக்கு போட வேண்டியதில்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பிரதமர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் அதை அவர் செயல் திட்டங்களையும் மிகப்பெரிய மக மக்கள் மத்தியில் இழிங்காத இடத்தை பெற்றிருக்கிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சி மயிலாடுதுறையில் வந்து ஒரு நல்ல ஒரு பெல்ட்டில் இருந்தது, இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, இப்போல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது.
அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அறவழியில் போராடி கொண்டு வருகிறது. நாகரிக அரசியலை செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் அறிவித்து அறிவுறுத்தினபடி அறவழியில் அமைதியாக அகிம்சையாக போராட்டம் எல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அவ்வளவுதான். ஆ பாக்கியெல்லாம் அவங்க நினைக்கிற மாதிரி இவங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் அடி வாங்க தயாராக இருக்கிறோம், திட்டுவதையும் வாங்க தயாராக இருக்கின்றோம். அதான் அடித்தாலும் வாங்கி கொண்டு மக்கள் பணியாற்றுவதில் செம்மையாக இருக்கின்றோம். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. பாக்கியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களெல்லாம் வன்முறை கலைப்புன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எந்த காலகட்டத்திலும் ஆளாக மாட்டோம். அறவழியில் அரசியல் செய்யக்கூடிய எங்கள் தலைவர் என்ன சொல்லுகின்றாரோ அதை அப்படியே செயல்படுத்துவோம். அவ்வளோதாங்க.
மயிலாடுதுறை நிலவரம் எப்படி இருக்குது? நாம் தமிழர் கட்சிக்கு வரவேற்பு எப்படி இருக்குது? போகிற இடத்தெல்லாம் மக்கள் என்ன சொல்கிறாங்க?
இல்லை, மயிலாடுதுறை மக்கள் வந்து நிறைய பாதிப்புகளுக்குள்ளாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இது டெல்டா மக்கள். இந்த டெல்டா மாவட்டத்தில் மிக குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் காவிரி நதிநீர் உரிமையை எப்படியாவது மீட்டு கொடுத்துருவாங்கன்னு இத்தனை ஆண்டு காலம் வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கான எந்த தீர்வும் கிடைக்கல. குறிப்பாக நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் இங்கே அதிகம்.
இருந்த தொழிற்சாலை எல்லாத்தையும் மூடியிருக்காங்க இந்த ஆட்சி காலத்தில். ஸோ அதில் பெரிய ஒரு விரக்தியில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல், பெண்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் ஒரு பெரிய விரக்தி இருக்குது. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் முன்னிறுத்தி தான் இந்த பகுதியில் இதை வந்தால் நம்ம இதெல்லாம் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வா கேட்குறோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நீங்கள் களம் காமிக்கிறீங்க. மயிலாடுதுறை தொகுதிக்கு பிரதானமாக எந்த மாதிரியான வாக்குறுதி கொடுக்குறீங்க?
இப்போ நான் வந்து இந்த மண்ணினுடைய மகள். நான் வெளியூர்லேருந்து வரல. நான் பிறந்தது சீர்காழி தொகுதி, இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே உள்ள வர தொகுதி. நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இதிலே நான் இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்பே கதிராமங்கலம் ஓஎன்ஜிசி போராட்டம், பழையபாளையம் ஓ ஓஎன்ஜிசி போராட்டம், இதிலெல்லாம் கல்லூரி மாணவர் காலகட்டத்திலே வந்து நான் பங்கெடுத்துக்கிட்டேன். அங்கே வந்து அதனா அதனால் அவங்களுக்கு மக்களுக்கு என்ன ஓரளவுக்கு தெரியும் இங்கே என்னென்ன போராட்டத்தில் முன்னெடுத்திருக்கேன் அப்படின்னு. அனல் மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், நிறைய போராட்டங்களில் இருந்திருக்கேன். இன்னொன்று, இங்கே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை இப்போ மணல்மேட்டில் வந்து ஒரு சக்கரை ஆலை, பஞ்சாலை, காகித ஆலை, ஒரு பால் பண்ணை இதெல்லாம் மூடி வச்சுருக்காங்க. பாபநாசத்தில் ஒரு சக்கரை ஆலை மூடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை மட்டுமே எட்டு மூடப்பட்டிருக்கு. நம்ம வந்தால் படித்தவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த தொழிற்சாலையெல்லாம் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். பெண்களுக்கு உள்ளூர்லேயே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, மதுக்கடைகள் நிரந்தரமாக மூடுறதுக்கான வேலை வாய்ப்பு, யாரெல்லாம் நிரந்தர குடியுரிமை பட்டா இல்லாமல் இப்போ வரைக்கும் புறம்போக்கு நிலங்கள், கோயில் நிலங்கள் அப்படின்னு கோயில் நிலங்களில் அந்த அந்த கோயில் நிர்வாகம் வந்து செய்யும். அது மாதிரி யாரெல்லாம் அரசினுடைய புறம்போக்கு நிலங்களில் பல ஆண்டு காலமாக இருந்து இன்னும் பட்டா வாங்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கான பட்டா உறுதி செய்கிறது, காவிரி நதிநீர் உரிமையை மீட்டு தருவதற்கான வேலை அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு நம்ம இந்த பரப்புரை செஞ்சுட்ருக்கோம்.
சின்னம் கிடைக்கிறதே நிறைய போராட்டம். மைக் சின்னம் மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டீங்களா, எப்படி இருக்கு?
இப்போ நகர்ப்புறங்களில், இன்னும் சொல்லப்போனால் கிராமப்புறங்களில் கிட்டத்தட்ட போய் சேர்த்துட்டோம். யாரெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே சின்னத்தை சேர்த்தாச்சு. கால அவகாசம் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு மாத காலம் இருந்ததுன்னா கூட நம்ம போய் சேர்த்துருந்துருக்கலாம். எங்களுக்கு இருந்ததே இருபது நாள் தான். அதுலேயும் இப்போ அஞ்சாறு நாள் போயிடுச்சு. அடுத்த பத்து நாளுக்குள்ளே நாங்கள் கொண்டு போய் சின்னத்தை கொண்டு போய் கடை கோடி வரைக்கும் சேர்க்கணும். அந்த நெருக்கடியை எங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு.
இந்த பாஜகவுடைய பத்து வருட ஆட்சி எப்படி இருந்தது?
நரகம்னு சொல்லணும். ரொம்ப மோசமான ஒரு நரகம் இது. விலைவாசி ஏற்றம், மனிதனை மனிதனை மதிக்காதது, விவசாயிகள் போராடினா அவங்கள சுட்டுக் கொல்றது, பெண்களை நிர்வாணப்படுத்தி சாலையில் நடக்க வச்சது, மத அரசியல் செய்வது, சாதி அரசியல் செய்வது, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன்னும் வந்து குலக்கல்வி முறையை ஊக்குவிக்கிறது, வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து அவங்கள நாசகரப்படுத்துறது, இஏஏ சட்ட திருத்தம்னு கொண்டு வந்து சாகடிக்கிறது, கடலை விற்கிறது, கடல் மீதான சட்டங்களை கொண்டு வர்றதுன்னு மொத்தமாக இருக்கிற வளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் டார்கெட் பண்ணி அதை வித்து திங்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி இந்த பத்தாண்டில் செஞ்சிருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.